Welcome to Kamalas fantasy. Mahalaya பட்ச காலத்துலேயும் சரி, அமாவாசை நாள்லேயும் சரி, தர்ப்பணம் சிராத்தம் செய்கிறது ரொம்ப முக்கியமானதும் அவசியமானதும் கூடங்க. அந்த நாட்களில் கோயிலுக்கு போய் என்னால் தர்ப்பணம் கொடுக்க முடியல, வீட்டில் அந்தணர்களை கூப்பிட்டு என்னால் தர்ப்பணம் செய்ய முடியல, அந்த நாட்களில் எனக்கு நேரம் இல்லாத காரணத்தால் தர்ப்பணம் செய்ய முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வீட்டிலேயே எளிமையான முறையில் ஒரு 4 பொருட்களை வச்சு தர்ப்பணம் கொடுக்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சாலும் தர்ப்பணம் செஞ்சதுக்கு சமந்தாங்க. அதோட தர்ப்பணம் கொடுத்த பலன்கள் அனைத்தும் வீட்டிலேயே எளிமையான முறையில் செஞ்சாலும் அந்த பலன்கள் அனைத்தும் வருங்க. வீட்டில் எப்படி எளிமையான முறையில் செய்கிறது அப்படின்றத இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குங்க விளக்கத்தோட. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் வர ஆல்ன்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பொதுவாக மகாலய பட்ச காலத்துலேயும் சரி, அமாவாசை நாள்லேயும் சரி, இந்த தர்ப்பணம் கொடுக்கறது மிக முக்கியமானது. ஏன்னா முன்னோர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை இந்த தர்ப்பணம் சிராத்தம் செய்யறதுங்க. மகாலயபட்ச காலத்துலேயும் சரி, அமாவாசை நாள்லேயும் சரி, உங்களுக்கு நேரமின்மை காரணத்தால் அல்லது வேறு சில காரணத்தால் உங்களால் அந்த அன்னைக்கு அந்தணர்களை கூப்பிட்டு தர்ப்பணம் செய்ய முடியல, கோயிலுக்கு போய் தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படின்னா நீங்கள் வீட்லேயே எளிமையான முறையில் தர்ப்பணம் கொடுக்கலாங்க. ஆனால் தர்ப்பணம் மட்டும் கொடுக்காம இருக்கக்கூடாதுங்க. முன்னோர்கள் நம்மக்கிட்ட கேட்குறது எள்ளும் தண்ணீரும் தான். அதை நீங்கள் கொடுத்தாலே மனசார அவங்க ஏற்றுக்கிட்டு நமக்கு ஆசிர்வாதம் பண்ணுவாங்கங்க. அதனால் தர்ப்பணம் சிராத்தம் செய்கிறது மட்டும் நம்ம செய்யாமல் இருக்கக்கூடாதுங்க. வீட்டில் எளிமையான முறையிலையாவது நம்ம செஞ்சிடணுங்க. சரி, இப்போ வீட்டில் எளிமையான முறையில் எப்படி செய்கிறது அப்படி பார்க்கலாங்க. காலையில் சூரியன் உதிச்சவொடனே நீங்கள் இந்த தர்ப்பணம் கொடுக்கணுங்க. ஒரு தட்டை எடுத்துக்கணும். அது பித்தளை தட்டோ செம்பு தட்டோ, ஆனால் ஒரு தட்டு நீங்கள் எடுத்துக்கணும், சுத்தமான தட்டு. நீர் ஒரு சொம்பில் நீர் எடுத்துக்கணும், சுத்தமான நீர். அதே மாதிரி எள்ளு கொஞ்சம் கருப்பு எள்ளு எடுத்துக்கணும். பச்சரிசி கொஞ்சம் ஒரு தட்டில் தனியாக எடுத்துக்கணும். 1 ரூபா காயின், அதை நீங்கள் கண்டிப்பாக 1 ரூபா காயின் ஒன்று எடுத்துக்கணும். தர்பை புல் ஒன்று எடுத்துக்கணும். இதெல்லாம் இதோட தேவைப்படுற பொருள் இவ்வளவுதாங்க. இந்த பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டு காலையில், அதாவது எந்த நாளில் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கணுமோ அந்த நாள் காலையில் சூரியன் உதிச்சவுடனே நீங்கள் உட்காரணும். உட்காந்துட்டு கிழக்கு பக்கமாக உட்காந்துட்டு முதல்ல அந்த பெரிய தட்டை ஒன்று நீங்கள் எடுத்து வச்சுங்க. படத்தில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தட்டை எடுத்து வச்சுட்டு உங்கள் வலது கையை நீட்டிக்கணும். நீட்டிட்டு முதல்ல நீங்கள் என்ன வைக்கணும்னா பச்சரிசியை கொஞ்சம் அதில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பு எள் அது மேலே கொஞ்சம் வச்சுக்கணும். அதற்கு மேலே என்ன பார்த்தீங்கன்னா 1 ரூபா காயின். அதற்கும் மேலே உங்கள் கையில் என்ன வைக்கணும்னா தர்பை புல். இது நாலும் உங்கள் கையில் வச்சுட்டு அந்த சொம்பில் நீர் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் நீர் எடுத்து கையில் தெளிச்சுக்கணும். இந்த பச்சரிசி, கருப்பு எள், 1 ரூபாய் காயின், தர்பப்புல் இதில் தெளித்து விட்டுக்கணும். லேசாக தெளிச்சுட்டு அந்த கையை நீங்கள் இடது கையை வலது கை கீழே வச்சுக்கிட்டு மனசார உங்கள் முன்னோர்களை நினச்சி நீங்கள் பிரார்த்தனை செய்யணும். உங்கள் முன்னோர்களுடைய பெயர்கள், அம்மா வழி பெயர்கள், அப்பா வழி பெயர்கள், உங்களால் முடிஞ்ச 6 தலைமுறைகள் பெயர்கள் கூட நீங்கள் சொல்லலாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு பெயராக நீங்கள் சொல்லணும். சொல்லிட்டு முன்னோர்கள் பித்ருலோகத்தில் நல்லபடியாக இருக்கணும், அவர்களுக்கு ஒளி நல்லபடியாக கிடைக்கணும், அவங்க ஆத்மா திருப்தி அடையணும். இதன் மூலம் முன்னோர்கள் கிட்டேருந்து எங்களுக்கு பரிபூர்ண ஆசிர்வாதம் வேணும். இந்த எள்ளும் தண்ணீரும் நீங்கள் மனசார ஏற்றுக்கிட்டு எங்கள் குடும்பத்துக்கும் எங்களுக்கும் ஆசிர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் மனதார அவங்கள வேண்டிக்கிட்டு எள்ளும் தண்ணீரும் நீங்கள் இறைக்கணும். அது எப்படி இறைக்கணும்? இந்த கட்டை விரலை நீங்கள் சாய்ச்சி வச்சு அதன் மூலமாக அந்த அரிசி எள்ளு அதில் விழற மாதிரி தண்ணீரால் அப்படியே ஊற்றணும். நீங்கள் இந்த படத்தில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் நீங்கள் ஊற்றணும். கையில் ஒரு அரிசி, ஒரு எள்ளு, அந்த தர்பப்புல், 1 ரூபாய் காயின் எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படியே எல்லாமே விட்டுறணும். இந்த மாதிரி விட்டுட்டு அந்த தண்ணீரை கொண்டு போய் நீங்கள் நீர்நிலைகளில் சேர்த்துடணும். கால்படாத இடத்துல விடணும். அந்த எள்ளு நீங்கள் விடுற இடத்துல முளைக்கக்கூடாதுங்க. கால்படாத இடத்துல விட்டுறணும். இல்லை நீர்நிலைகளில் விட்டுருங்க. இதுதாங்க வீட்டில் எளிமையான முறையில் தர்ப்பணம் செய்யும் முறை. உங்களால் அந்தணர்களை வச்சு செய்ய முடியுதுன்னா தாராளமாக செஞ்சுருங்க. கோயிலில் போய் செய்ய முடியுதுன்னா செஞ்சுருங்க. இது ரெண்டும் என்னால் செய்ய முடியலை அப்படின்னா நீங்கள் வீட்டிலே இப்படி எளிமையான முறையில் செஞ்சாலும் அந்தணர்களை வச்சு தர்ப்பணம் செய்கிற அதே பலன் இந்த தர்ப்பணத்துலேயும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. இதன் மூலம் முன்னோர்களின் ஆசிர்வாதம் பரிபூரணமாக நமக்கு கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் உற்றார் உறவினருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.